நான் தான் தாமஸ். யாரும் ஸ்க்ரோல் பண்ண வேண்டாம். என் லைஃப்ல நடந்த ஒவ்வொரு ஸ்டோரியையும் அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்க்க போறீங்க. பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்க.
தாமஸ் ஆறாம் வகுப்பு படிக்கிற ஒரு சாதாரண பையன். ஆனா அவன் மனசுக்குள்ள ஒரு வித்தியாசமான கனவு. ஒரு நாள் பள்ளியில் ஒரு அறிவிப்பு.
நாளை நம்ம எல்லாரும் எக்ஸிபிஷனுக்கு போக போறோம்.
அடுத்த நாள் காலையிலேயே தாமஸ் அவன் கிளாஸ்மேட்ஸோட எக்ஸைட்மெண்டா இருந்தான். ஒவ்வொரு சயின்ஸ் ப்ராஜெக்ட்ஸும் பார்க்கும்போது தாமஸுக்கு எக்ஸைட்மெண்டா இருந்தது. அங்க ஒரு ஸ்மால் ஒர்க்கிங் கிரைண்டர் தாமஸை திகைக்க வைத்தது.
எல்லாரும் அமைதியாயிருந்த போது தாமஸ் மட்டும் மோட்டார் எப்படி கனெக்ட் பண்ணிருப்பாங்க, பவர் சப்ளை எங்கிருந்து கொடுத்திருப்பாங்கன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தான். தாமஸ் வீட்டுக்கு வந்த உடனேயே எக்ஸிபிஷன்ல பார்த்த அந்த கிரைண்டர் ரெடி பண்றதுக்கு என்னென்ன பொருள் எல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு அந்த கிரைண்டர் ரெடி பண்ண ஆரம்பிச்சான். ஆனா தாமஸ் ஒரு இடத்துல தடுமாறுறான். தாமஸ் அவங்க அப்பா கிட்ட ஹெல்ப் கேட்கலாம்னு முடிவு பண்ணினான். அப்பா கிட்ட ஹெல்ப் கேட்டான். அப்பா அவனுக்கு இருக்கிற டவுட்ஸ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கிரைண்டரை நல்லபடியா செஞ்சு முடிச்சான். இப்போ தாமஸோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. தாமஸ் இப்போ ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஒரு மாதத்துக்கு அப்புறம் அவன் நினைத்த அந்த நாள் வருது. தாமஸோட கிளாஸ் டீச்சர் அவனுடைய கிளாஸ்ல வந்து நெக்ஸ்ட் வீக் நம்ம ஸ்கூல்ல எக்ஸிபிஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. தாமஸ் மனசுக்குள்ள இவ்வளவு நாள் இதுக்காகத்தானே வெயிட் பண்ணேன்னு சொல்லிக்கிட்டான். தாமஸ் எக்ஸிபிஷனுக்காக அவனோட ப்ராஜெக்ட் எடுத்துக்கிட்டு பெருமிதமாக நடந்து வந்தான். தாமஸ் அவரோட ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணான். அவனோட ப்ராஜெக்ட் பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ், ஜட்ஜஸ் எல்லாருமே அப்ரிசியேட் பண்ணாங்க. ஜட்ஜஸ் தாமஸ் கிட்ட இந்த ப்ராஜெக்ட் நீயே தான் ரெடி பண்ணியான்னு கேட்டாங்க. அப்பா ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொன்னான். ஜட்ஜஸ் திரும்பவும் தாமஸ அப்ரிசியேட் பண்ணாங்க. தாமஸ் சந்தோஷத்தோட உச்சிக்கே போயிட்டான்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அந்த சப்ஸ்கிரைப் பொத்தான அழுத்துங்க. நீங்க தான் எங்களோட நெக்ஸ்ட் லெவல் growthக்கு ரீசன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.